ஈரோட்டில் செயல்பட்டு வரும் தனியார் உணவகத்தில் கெட்டுப்போன உணவு விற்பனை செய்யப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்தான தகவலை தர எமது செய்தியாளர் மக்பூல் அகமது. வணக்கம் மக்பூல் அகமது, தற்பொழுது கெட்டுப்போன உணவு கொடுக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்த உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். ஈரோடு காளை மாடு சிலை அருகே செயல்பட்டு வரும் தனியார் உணவகத்தில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் குழந்தைக்கு கெட்டுப்போன சப்பாத்தி கொடுத்ததால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் உணவகத்தை முற்றுகையிட்டு தற்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதிலும் குறிப்பாக ஈரோட்டின் பிரதான சாலையான காந்திஜி சாலையில் செயல்பட்டு வருவதால இந்த கடை இங்கே மக்கள் கூட்டம் அதிகரித்து வருவதால போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. ஈரோடு காளை மாடு சிலை அருகே கருப்பண்ணா தனியார் உணவகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு காலை லக்காபுரம் கற்கம்பாளையம் பகுதியை சேர்ந்த ஸ்ரீகாந்த் உமாதேவி என்கின்ற தம்பதி அவர்களது 3.5 வயது குழந்தைக்கு சப்பாத்தி சாப்பிடுவதற்காக வாங்கி கொடுத்துள்ளனர். அச்சப்பாத்தி சாப்பிடும் போது கெட்டு போனது போல் துர்நாற்றம் வீசியது. உடனே குழந்தைக்கு அந்த சப்பாத்தியை தராமல் சோதித்து பார்த்துள்ளனர். அப்போது அந்த சப்பாத்தி கெட்டு போனது தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே கடந்த 4 நாட்களுக்கு முன்பு இந்த குழந்தையை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஈரோடு பெருந்துறை சாலையில் உள்ள தனியார் சிகிச்சை மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரும் நிலையில இன்று காலை குழந்தை சாப்பிடுவதற்காக சப்பாத்தி வாங்கிய போது கெட்டுப்போன சப்பாத்தியை கொடுத்ததால் தம்பதியர் அந்த ஆத்திரமடைந்து உணவகத்தில் நியாயம் கேட்டு சுற்றி வந்து அந்த உணவகத்துல வந்து ஒரு பிரச்சனை வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால ஒரு பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. ஹோட்டல் பணியாளர்கள் பெற்றோர்களின் கேள்வியை எதிர்கொள்ள முடியாமல் உணவகத்தின் சட்டரை சாத்திவிட்டு ஓடத் தொடங்கினர். மேலும் அக்கம் பக்கத்தினர் அவர்களை சுற்றி பிரித்து சரமாரியான கேள்விகளை எழுப்பியதால் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்து நிற்கின்றன. அந்த காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். உணவகத்துல குழந்தைக்கு கெட்டுப்போன சப்பாத்தி கொடுத்ததால பெற்றோர்கள் உணவகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால இப்பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த தனியார் உணவகத்தில் இதற்கு முன்பு குழம்பில் பல்லி விழுந்து உணவு பாதுகாப்பு துறையினரால் மூடப்பட்டு இருந்தது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது.